ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள், பாகம் 11. இறுதி காலங்கள் பற்றிய முன்னறிவிப்பு மற்றும் காட்சிகள், பாகம் 2. நிகழ்ச்சிக்கு போகலாம். 1943 முதல் 1951 வரை மரிய வால்டோர்டா என்னும் ஒரு இத்தாலிய பெண்ணுக்கு இறுதி காலங்கள் பற்றிய செய்தியை இயேசு வெளிப்படுத்தி கொடுத்தார். அந்த வெளிப்படுத்தல்களிலிருந்து சிலவற்றை இப்போது பார்க்கலாம். உலகத்தின் முடிவு 4 கட்டங்களை கொண்டது. 1, அந்தி கிறிஸ்துவின் முன்னோடிகளின் காலம். 2, அந்தி கிறிஸ்துவின் காலம். 3, சமாதான காலம். 4, சாத்தானிய காலம். அந்தி கிறிஸ்துவின் முன்னோடிகளின் காலம் ஏற்கனவே 1943 தொடங்கிவிட்டது என்று இயேசு வெளிப்படுத்தி இருக்கிறார். அரசியல் தன்மை உள்ள குருக்கள் இன்றைய ஆலோசனை சங்கத்தினர் என்று இயேசு வெளிப்படுத்தினார். 4 விக்கிரகங்கள் பற்றியும் இயேசு வெளிப்படுத்தினார். முதலாவது விக்கிரகம் பொறாமை என்றும், இரண்டாவது விக்கிரகம் பலதரப்பட்ட தப்பறைகள் என்றும், மூன்றாவது விக்கிரகம் புலன்கள் என்றும், நான்காவது விக்கிரகம் கிழக்கத்திய வழிபாடு, அதாவது பிரிவினை சபைகள் என்றும், இவர்கள் இன்றைய பரிசேயர்களும் வேத பாரகர்களும் என்று வெளிப்படுத்தினார். இவர்கள் அந்தி கிறிஸ்துவின் பயங்கரங்களை நோக்கி மனுக்குலத்தை இழுத்துச் செல்வார்கள் என்று வெளிப்படுத்தினார். மனிதர்கள் இயந்திரங்களாக இருக்கிறார்கள். மனிதர்கள் ஒரு இயந்திர அமைப்பை போல இயந்திரத்தனமாக செயல்படுகிறார்கள். தான் செய்வது என்னவென்று இயந்திரம் புரிந்து கொள்ள முடியாது. மனிதர்களும் தாங்கள் செய்கிற காரியத்தின் அழகையோ அல்லது அருவருப்பையோ புரிந்து கொள்ளாமலே காலையில் எழுந்து உணவு உண்டு வேலை செய்து பயணம் செய்து பேசி முடித்த பிறகு படுக்கச் செல்கிறார்கள் என்றும், மனிதர்கள் மிருகங்களைப் போல் இருக்கிறார்கள் என்றும், பிணங்களைப் போல் இருக்கிறார்கள் என்றும் வெளிப்படுத்தினார்.
அந்தி கிறிஸ்து மிக உயர்ந்த நிலையில் இருப்பான். ஒரு வான்கோளை போல் உயர்ந்த நிலையில் இருப்பான். மனித வானத்தில் பிரகாசிக்கிற ஒரு மனித நட்சத்திரமாக அல்ல, மாறாக தேவ சம்பந்தமான உலகில் ஒரு வான் கோளாக அவன் இருப்பான். எதிரியின் வசியத்திற்கு தன்னை விட்டு கொடுத்து தாழ்ச்சியோடு இருந்தபின் ஆங்காரத்தையும், விசுவாசத்தோடு இருந்தபின் நாஸ்திகத்தையும், கற்புள்ளவனாய் இருந்தபின் சரீர இச்சையையும், சுவிசேஷ தரித்திரனாய் இருந்தபின் பொன் மீது ஏக்கத்தையும், மறைந்து வாழ்கிறவனாய் இருந்தபின் உலக மகிமைகளின் மீது தாகத்தையும் அவன் அனுபவிப்பான். அந்தி கிறிஸ்து முதலில் என், அதாவது இயேசுவின் போர் படையில் ஒரு வான் கோளாக இருந்த பிறகு அகங்காரத்தினால் சபிக்கப்பட்டவனாகவும் இருளாகவும் ஆவான். அவன் தன் பதவியை துறக்கும் செயல் பயங்கரத்தின் ஆழ்ந்ததொரு அதிர்வோடு வானங்களை அசைக்கும். என் திருச்சபையின் தூண்கள் அவனுடைய வீழ்ச்சியினால் விளையும் மிக கடுமையான ஏமாற்றத்தால் நடுங்கும். தன்னுடைய பதவி துரத்தலுக்கு வெகுமதியாக அவன் சாத்தானுடைய உதவியை முழுமையாக பெறுவான். மக்கள் சாத்தானை தங்கள் அரசனாக இருக்கும்படி தாங்களாகவே அவனை வேண்டியபடி அந்தி கிறிஸ்துவின் பின்னால் விரைந்தோடி சாத்தானை பின் செல்லும்படியாக அவர்களை முழு நம்பிக்கை இழப்பிற்குள் தள்ளுமாறு நரக பாதாள குழியின் திறவுகோலை முழுவதுமாக விரிய திறப்பதற்கான திறவுகோலை சாத்தான் அவனுக்கு கொடுப்பான். சாத்தான் அந்தி கிறிஸ்துவுக்கு முழு சக்தியையும் கொடுப்பான். ஆனாலும் அந்தி கிறிஸ்து தடைகளற்ற தனது பேராசையில் சாத்தான் தனக்கு தருகிற மனித சக்திக்கு மேலான உதவிகள் மிக குறைவாக இருப்பதாக உணர்வான். எனவே அவன் கிறிஸ்துவின் எதிரிகளின் மற்ற உதவியையும் தேடுவான். இவர்கள் மக்கள் கூட்டங்களுக்கு மத்தியில் அவ நம்பிக்கையை பரப்பும்படி தீமையின் மீது தாங்கள் கொண்ட இச்சையின் வழி நடத்துதலின் கீழ் தாங்கள் உருவாக்கிய மிக பயங்கரமான ஆயுதங்களை தரித்திருப்பார்கள்.
அந்தி கிறிஸ்துவை ஈன்றெடுத்து மனசாட்சிகளை தடுமாற செய்வதால் மட்டுமின்றி தனது வாளால் நட்சத்திரங்களின் மூன்றில் ஒரு பங்கை, இங்கே குருக்களை தான் நட்சத்திரங்கள் என்று இயேசு குறிப்பிடுகிறார். அதாவது குருக்களில் மூன்றில் ஒரு பங்கை இழுத்து தள்ளுவதன் மூலம் வான்கோளை சேராக மாற்றுவதன் மூலமும் அவனுடைய ராஜ்யத்திற்கு ஆயத்தம் செய்கிற தீமையாகிய பறவை நாகத்தை நினைவில் கொள்ளுங்கள். கிறிஸ்துநாதரின் அரசவையில், அவருடைய திருச்சபையில் பலம் பொருந்தியவர்களிடையே இந்த பசாசுக்குரிய அறுவடை நிகழும் போது வெறும் மினுமினுப்பாக இருக்கும் அளவுக்கு மங்கி போனதும் கிறிஸ்துநாதருக்கு உண்மையாக இருப்பவர்களின் இருதயங்களில் அதன் ஒரே விளக்காக காப்பாற்றப்படுவதுமாகிய ஒளியில், ஏனென்றால் ஒளி அணைந்து போக முடியாது. நான் இதை வாக்களித்தேன். கடும் அச்சத்திற்குரிய காலங்களில் கூட திருச்சபையானது துன்பத்திற்கு பிறகும் மீண்டும் பிரகாசமாகும்படி மிக சரியாக போதுமான அளவுக்கு ஒளியை பாதுகாத்துக் கொள்ளும். கடவுள் தமது பிரமாணிக்கமுள்ள அதிதூதர்களை கொண்டிருக்கிறார். கடவுளின் சாட்சியாகிய மிக்கேல் அதிதூதரை போல் நடந்து கொள்கிற ஒரு நரக தூதன் இருக்கிறான். கடவுளின் வல்லமையாகிய கபிரியேல் அதிதூதரை ஒத்திருக்கிற ஒரு நரக தூதனும் இருக்கிறான். சாத்தானின் அமைச்சனாகிய இரண்டாம் மிருகம் செம்மறி புருவையின் உடைகளுக்குள் அவன் பறவை நாகத்தின் ஆவியை கொண்டிருக்கிறான். அவன் சாத்தானின் இரண்டாம் வெளிப்பாடாக இருக்கிறான். அவன் கபிரியேல் அதிதூதரை போன்றவன். ஏனென்றால் அவன் மிருகத்தை அறிவிக்கிறான். அதன் அதிக பலமுள்ள வலிமையாக இருக்கிறான். அவன் யாராலும் கவனிக்கப்படாதவனாக விசுவாசத்தின் போர் கருவிகளை அகற்றுகிறான். ஒரு போலியான இனிமையோடு மிருகத்தின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவது சரியே என்று வற்புறுத்துகிறான். போர்களால் பஞ்சம் ஏற்படும். கடவுளின் சித்தத்தால் அண்டவெளி விதிகள் நிறுத்தப்படுவதனால் பசி ஏற்படும். குளிர் கொடூரமானதாக இருக்கும். அதிக நாட்கள் நீடிக்கும். வெப்பம் சுட்டரிப்பதாக இருக்கும். அது மழையால் மிதமாக்கப்படாது.
பருவகாலங்கள் தலைகீழாக மாறும். மழை காலங்களில் வறட்சி இருக்கும். பயிர்கள் முற்றும் போது மழை பொழியும். செடிகளும் மரங்களும் எதிர்பாராத வெப்பத்தாலோ அல்லது வழக்கத்திற்கு மாறான குளிர்ச்சியாலோ வாடி போகும். செடிகள் பருவம் தப்பி பூ பூக்கும். கடவுளை பகைக்கிற இந்த அகங்காரமுள்ள இனத்தை பசி மிக கொடூரமாக வாதிக்கும். வைக்கோலும் தீவனமும் விதைகளும் கிடைக்காமல் மிருகங்கள் பட்டினி கிடந்து சாகும். எஞ்சியவை இனப்பெருக்கம் செய்ய நேரம் தரப்படாமல் மக்களின் பசியால் அழிக்கப்படும். நிலம் உங்களுக்கு மிக அபூர்வமாக பலன் தருவதால் உங்கள் வயிறுகளுக்கு உணவளிக்கும்படி வானத்து பறவைகளும் நீர்நிலை மீன்களும் மிருக கூட்டங்களும் மந்தைகளும் எல்லா பக்கங்களிலிருந்தும் தாக்கப்படும். துயரமே எப்போதும் ரட்சிக்கிறதாக இருக்கிறது. அதுவே மீட்கிற பலியாக இருக்கிறது. இறுதி நேரத்தில் திருச்சபையில் 4ல் 3 பகுதியினர் என்னை மறுதலிப்பார்கள். என் திருச்சபை கடைசி நாள் வரைக்கும் பிழைத்திருக்கும். திவ்ய பலி அதுவரை நிறைவேற்றப்படும். உண்மையான குருக்களும் பூமியின் மீது பரவலாயிருக்கிற மடங்களில் உள்ள உண்மையான அர்ப்பணமுள்ள ஆத்துமங்களும் பலியான்மாக்களும் அறியப்படாத வேத சாட்சிகளின் ஒரு படையணியும் தான் நீதிமான்கள். வேத கலாபனைகளின் நீரோட்டங்களால் குழப்பமுற்று விசுவாசத்தை மறுதலிக்கிற போது கோழையான இருதயம் உள்ளவர்களாய் இருத்தல் என்னும் பாவத்தை மறுதலிப்பவர்கள் கட்டிக்கொள்வார்கள். திருச்சபை சாகாது, ஏனென்றால் நான் அதனோடு இருப்பேன். ஆனால் என் திருப்பாடுகளின் நேரத்தை போல இருள் மற்றும் திகிலின் நேரங்களை அது அனுபவிக்கும். அந்த நேரங்கள் தேவையின் காரணமாக நீண்டவையாக இருக்கும். கடைசி காலங்களில் தனது மிகச்சிறந்த பிள்ளைகளோடு சாத்தானின் அலையையும் அந்திக்கிறிஸ்துவின் போர்களையும் எதிர்த்து போராடி பிழைத்திருக்கும். சாத்தானின் மகன் அனைத்தையும் மறுதலிப்பான். தன் மேலதிகாரிகள் தனக்கு சொல்கிற இடத்தில் இருப்பான், நிற்பான்.
நரக சக்திகளால் திருச்சபை கலாபனைக்கு உட்படுத்தப்படும். திருச்சபை தன்னை காத்து கொள்ளும்படி ஓடி போகும். அது தனது மிகச்சிறந்த உறுப்பினர்களுக்குள் தஞ்சமடையும். ரகசியமாய் ஓடி செல்கையில் அது தகுதியற்ற உறுப்பினர்களை இழந்து போகும். பிற்பாடு திருச்சபையானது இறுதி காலங்களுக்கு முன்பாக வருகிற நேரத்தில், அதாவது சமாதான காலத்தில் தன்னை வழிநடத்துவதற்கு குறிக்கப்பட்டிருக்கிற புனிதர்களை பெற்றெடுக்கும். அந்திக்கிறிஸ்து பயங்கரத்தின் முழுமையாக இருப்பான். அவனது 10 கொம்புகளாலும் இரும்பு பற்களுள்ள தாடைகளாலும் கடும் கோபமுள்ள பாதங்களாலும் இறுதியாக அவனுடைய சிறிய கொம்பினாலும் உருவகப்படுத்தி காட்டப்படுகிற அவனுடைய எண்ணற்ற கருவிகளை கொண்டு சிறிய பிரமாணிக்கமுள்ள மந்தையாக நிலைத்திருக்கிற என் சீடர்களை அளவுக்கு அப்பாற்பட்ட விதமாக அவன் துன்புறுத்துவான். அந்த சிறிய கொம்பு சாத்தானுடைய அதீதமான கெடுமதிக்கு அடையாளமாக இருக்கிறது. மணிக்கு மணி அந்திக்கிறிஸ்துவின் இந்த சிறிய கொம்பு தீங்கு விளைவிக்கும்படி வளர்ச்சி அடையும். மிகவும் குழப்புவதாகிய பொய்மைகளை அவனுடைய வாயில் இடும்படியாக அவனுடைய சாத்தானிய புத்தி கூர்மை வளர்ச்சி அடையும். கிறிஸ்துநாதருக்கும் அந்திக்கிறிஸ்துவின் கலாபனையால் தன் உறுப்புகளில் துண்டாடப்பட்டிருக்கிற அவருடைய திருச்சபைக்கும் பிரமாணிக்கமாக நிலைத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். உருவக எண்ணாகிய 10 கொம்புகள் அந்த மிருகத்தின் பேராசையானது கட்டளையிடுகிற சகலத்தையும் பெற்றுக் கொள்ளும்படி செய்யப்படுகிற முடிவற்ற தீய செயல்களை காட்டுகின்றன. அந்த மிருகமும் தீர்க்க தரிசியும் பிடிக்கப்பட்டு ஒருபோதும் முடியாத திரவ நெருப்புக்குள் அமிழ்த்தப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டு புதைக்கப்படுவார்கள். அந்திக்கிறிஸ்து தோற்கடிக்கப்பட்டவுடன் 7 வாதைகளின் அதிசயத்தினாலும் பாபிலோனின் வீழ்ச்சியினாலும் தாக்கப்பட்டிருக்கும் மனுக்குலத்திற்கு என் அடையாளத்தின் கீழ் ஒன்று கூடும்படி நேரம் தருவதற்காக சமாதான காலம் வரும். அது பூமியின் மீது என் ராஜ்யத்தின் காலமாக இருக்கும். மக்கள் பரலோகத்தின் குரல்களை மறுபடியும் கேட்பதற்கு அவர்களுக்கு போதிய நேரம் தரும்படி பேய் தன்மை உள்ள குற்றங்கள் நிறுத்தப்படுகிற ஒரு ஓய்வு கால இடைவெளியாக அது இருக்கும்.
கடும் திகிலை கட்டவிழ்த்து விட்ட சக்தி துரத்தப்பட்டவுடன் பெரும் ஆன்ம நீரோடைகள் வரப்பிரசாத அருவிகளைப் போலவும் பரலோக நீர்களின் ஆறுகளைப் போலவும் ஒளியின் வார்த்தைகளை பேசுவதற்காக இறங்கி வரும். கடவுளின் ராஜ்யம் வரும் சமயத்தில் நீங்கள் எல்லாரும் உங்கள் சொந்த விருப்பத்தை கொண்டு நீங்கள் இரண்டு பாகங்களாக பிரிந்துவிடக்கூடிய வளர்ச்சியை உங்கள் ஆத்துமங்கள் எட்டியிருக்கும். சரீரத்தையும் பசாசையும் வெற்றி கொண்டு தங்கள் மாம்சத்தை ஒரு ஆவியாகவும் பசாசை தோற்று போனவனாகவும் மாற்ற வல்லவர்கள்தான் வெற்றி கொள்கிறவர்கள். உன்னதரின் மக்களும் கடவுளின் பாகத்தை தெரிந்து கொண்டவர்களுமானவர்களிடம் நான் பேசுவேன். என்னை நேசிக்கிற இதயத்தில் என் வார்த்தைகள் முழு குரல் சத்தமாக இருக்கும். அது அவ்வப்போதல்ல, இடையறாமல் தொடர்ந்து ஒலிக்கும். அந்த நேரத்தில் உலகம் முழுவதும் ரோமை திருச்சபையை அறிந்து கொள்ளும். ஏனென்றால் அப்போது துருவ பகுதிகளிலிருந்து பூமத்திய ரேகை வரையிலும் பரிசுத்த சுவிசேஷம் எதிரொலிக்கும். ஆத்துமத்தில் உயிரோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் நான் என்னிடம் இழுப்பேன் என்று இயேசு வெளிப்படுத்தி இருக்கிறார். இதன்பின் சாத்தானிய காலமும் அதோடு சேர்ந்து இயேசுவின் இரண்டாம் வருகையும் உலக முடிவும் பொது தீர்வையும் நிகழும். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் 11, இறுதி காலங்கள் பற்றிய முன்னறிவிப்பு மற்றும் காட்சிகள் பாகம் 2. நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.